வட இந்தியாவிலே மிக பழமையான கல்வெட்டு அசோகர் கல்வெட்டு. ஒரு கும்பல் வந்துட்டு அசோகர் தான் இந்தியாவிலே சிறந்த அரசர், புத்தம் தான் சிறந்த மதம்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாம் அசோகர் எழுதின கல்வெட்டை படிச்சு பார்த்தாங்களா, இல்ல அசோகர் கல்வெட்டு வச்சிருக்காருன்னு தெரியுமான்னு தெரியாது. அவர்கள் கல்வெட்டில் அசோகர் குறிப்பிடுகிறார், நானும் எனது அரசு அதிகாரிகளும் யாருக்கு தானம் பண்ணணும்னா சிரமணர் என்கின்ற புத்த துறவிகளுக்கு தானம் செய்யுங்கள், அடுத்ததாக பிராமணர்களுக்கு தானம் செய்யுங்கள் என்று உங்களுடைய பேரரசர் அசோகரே எழுதியிருக்கிறார். அப்ப திட்டணும்னா துப்பு இருந்தா, மானம் இருந்தா, அறிவு இருந்தா அசோகர்ல இருந்து திட்டு. அவ முடியல அப்படின்னா அமைதியா இரு. அப்ப ஏன் தானம் கொடுத்தாங்கன்னா, பிச்சை எடுக்கக்கூடியவர்களுக்கு, தானம் கேட்கக்கூடியவர்களுக்கு தானம் கொடுக்கப்படும். அது அசோகராக இருந்தாலும் கொடுப்பார், ராஜராஜ சோழனாக இருந்தாலும் கொடுப்பார். ஏன் திப்பு சுல்தான் ஒரு இஸ்லாமிய அரசர், இன்னைக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க திப்பு சுல்தான் சுல்தான் வந்து இஸ்லாமிய வெறியருங்கிற ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகிறது. சங்கராச்சாரியருடைய மடத்தை மராட்டிய வீரர்கள் வந்து இடிக்கிறப்போ சங்கராச்சாரியார் யாருக்கு கடிதம் போட்டார்னா திப்பு சுல்தானுக்கு கடிதம் போடுறார். போட்டு இந்த மாதிரி மடத்தை உடைச்சிட்டாங்க, எங்களுக்கு வந்து ஆண்டுக்கு இவ்வளவு பக்கோடா தேவைப்படுது, மடம் உடஞ்சு கிடக்குன்றப்போ இப்படி ஒரு உதவி கேட்டுட்டாரே அப்படிங்கிறதுனால திப்பு சுல்தான் சங்கராச்சாரியோட மடத்தை வந்து சரி பண்ணி அவருக்கு ஆண்டுக்கு இவ்வளவு பொற்காசுகள் என்று தானம் கொடுத்தார். அப்ப திப்பு சுல்தான் நீ என்னன்னு சொல்லுவ? இந்து மத வெறியரா என்னன்னு சொல்லுவ?